பொறாமை குணம் யாருக்கு? பொறாமை அப்படின்னு வந்துட்டாலே சூழ்ச்சி, வஞ்சகம், கெட்ட எண்ணம், கெட்ட புத்தி, இதெல்லாமே சனி பகவானை குறிக்கக்கூடியது தான். சரிங்களா? அவர் எங்கேயாவது சூட்சும வலுவாக நேரடி வலு பெறாமல் மறைமுக வலுவாக இருந்தால் மட்டுமே தப்பி பிழைக்க முடியும். ஜாதகத்தில் மூணு ஆறு பத்து பதினொன்று இது மாதிரி இடங்களில் உட்கார்ந்தாருன்னா ஓரளவு அவர்கிட்ட இருந்து தப்பிக்கலாம். மற்றபடி குணக்கேடுகளை உண்டாக்காமல் போகிறதே இல்லை. அவர் ஒரு ஜாதகத்தில் சனி நேரடி வலு, ஆட்சி உச்ச மூல திரிகோண வலுகளெல்லாம் இருந்துட்டால் நிச்சயமாக பொறாமை குணம் அதிகமாக இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரன், அடுத்த வீட்டுக்காரன், சொந்த பந்தங்கள் இதெல்லாம் பார்த்து ஒருத்தவங்க பொறாமப்படுறாங்களா, அவங்களோட ஜாதகத்தில் போய் பாருங்கள், சனி வலுத்திருக்கும். பாவத்தன்மை அடைஞ்சு பயங்கரமான ஒரு கொடூர நிலையில் இருக்கும்னே சொல்லலாம். சரிங்களா? இல்லைன்னா சனி தசையோ சனி அந்தாரமோ, இல்லை உங்கள் லக்னாதிபதி சனியோட கூடி நிற்கிறதோ, இல்லை லக்ன புள்ளி சனியோட சாரத்தில் இருக்கிறதோ, இதெல்லாம்.